வணக்கம். திண்டுக்கல் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைலுங்க. நம்ம வந்து ஜாயின் சேரில் இன்னைக்கு வந்துங்க கிரேப் சில்க் பார்க்க போகிறோம். துணி வந்து சாஃப்ட், வெயிட் இல்லை, விலை 220. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, இது வந்துங்க நல்லா வந்துங்க ப்ளூங்க, லைட் ப்ளூ, ஆகாய கலர் சொல்லலாம். இல்லை பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் வந்து சொல்லலாம், சஃபயர் கிரீன் சூப்பராக இருக்குது. கிரீனில் ஒயிட்டு, அவ்வளோதாங்க. பார்டர் வந்து கிரீனு, துணி வந்து நல்ல ஷைனிங் இருக்குது, சாஃப்ட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கு கலரு, டிசைன் நல்லா ஃபேன்சி. இது வந்து வெயிட் இருக்காதுங்க, வெயிட் இல்லாமல் இந்த பிரிண்ட் அப்படித்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கொடுக்குறேன். இது வந்து இது அப்படியே ரெண்டு பக்கம் பார்த்துக்குங்க. நல்லா சூப்பர் டிசைனு, நல்ல குவாலிட்டி. அப்படியே மீட்டர் பார்த்துடலாங்க. பாருங்க, saree வந்து 545, 80 பாயிண்ட் ப்ளவுஸுங்க. துணி வந்து வெயிட்டே இல்லைங்க, சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா, இது வந்துங்க இது ஒரு மாதிரி ஒரு வெந்தய கலருங்க. அதில் வந்து சின்ன டிசைன், செல்ஃப் டிசைன் வருது பாருங்க, செல்ஃப் டிசைன் இருக்கு. அப்புறம் வந்து பார்டர் ஃபேன்சிங்க. பார்டர்லாம் எப்படின்னாங்க ஆரணி பட்டு வரும் பார்த்தீங்க, அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த சின்ன கொம்மை பார்டர் வருது. அப்புறம் வந்து பிங்க் கலர் அப்படி கட்ட கட்டமா வருது. Saree plain, self design, ரெண்டு பக்கம் பார்டர் இருக்கு. பிடிச்சவங்க பார்த்தீங்களா இப்படி காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வந்து புக் பண்ணிக்கங்க. கீழே வந்து ஃபோன் நம்பர் வருது, வாட்ஸ்அப் நம்பர் அதே தாங்க. கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க. ஜாயின் பண்ணிக்கங்க. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அருமையான குவாலிட்டி, சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்களா, இது மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துட்றேன். ரொம்ப அருமையான குவாலிட்டி, நல்ல டிசைனுங்க. அப்படியே வந்து மீட்டர் பார்த்துடலாங்களா? வந்து 590ங்க, 80 பாயிண்ட் ப்ளவுஸு. இதில் வந்து பார்த்தீங்களா சின்ன சின்ன இந்த மாதிரி அப்படி ஒயிட் பிரிண்ட், டேமேஜ் கிடையாதுங்க. அந்த இடத்துல வந்து டையிங் இல்லை. பிடிச்சவங்க ஒன்றுக்கு ஒன்று கேட்டு, வெயிட்டே இல்லைங்க, ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த டிசைன் பார்த்தீங்களா எப்படிங்க, லைட் வந்துங்க உங்களுக்கு லைட்டு பாதாம் கலர், அதில் வந்து light green, ash colour, light blue எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. பார்டர் பார்த்துங்க, நல்லா கருப்பு பார்டருங்க. இந்த மாதிரி எப்படி நெல் நெல்லியா ஆஷ் கலர்லாம் வந்துடுது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டிங்க. பார்டர் பார்த்துங்க. பார்டர் வந்துங்க கருப்பு இல்லைங்க, ப்ரௌன் தாங்க, டார்க் ப்ரௌனுங்க. பாருங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கலாங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. கலர் அருமையான கலர் உங்களுக்கு பாருங்க. அப்படியே பிளவுஸ் பார்த்தீங்களா, பிளவுஸ் இப்படி கொடுத்துட்றாங்க. ஃபேன்சிங்க, சூப்பரா இருக்குங்க. அப்படியே மொத்தம் மீட்டர் பார்த்துடலாங்க. பாருங்க, 6.5 மீட்டர் இருக்குங்க வித் பிளவுஸுங்க. பார்டர்ல வந்து சின்ன ஒரு கோடு இருக்குதுங்க, அது நாங்களே எழுதி வச்சிருக்கிறோம். தான் இருக்குதுங்க, நல்லா பார்த்துங்க. அப்படியே அடுத்த டிசைன் போயிடலாங்க.
இது வந்து ஒரு ஜெர்மன் ப்ளூ. எப்படிங்க சூப்பரா இருக்குங்க. நேவி ப்ளூ பார்டர், அதுல வந்து பார்டர் வந்து அப்படி கட்ட கட்டமா கொடுக்குறான். இது வந்து ஜரி பார்டர் மாதிரி இருக்குங்க. பிரிண்ட் தாங்க, கோல்டு பிரிண்ட் தான், ஜரி பார்டர் மாதிரி இருக்குது. பாருங்க, கீழே வந்து பெரிய பார்டர், மேல சின்ன பார்டரு, சூப்பரா இருக்கு. லேசா அந்த மாதிரி கொஞ்சம் அழுக்கு அழுக்கு இப்படி வரும் உங்களுக்கு. நான் ஜாயின் சேலை வந்து மில்லுல இருந்து கழிக்கிற சேலைங்க, நல்ல ஷைனிங் இருக்குதுங்க. பாருங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க. ரொம்ப சூப்பருங்க சேலை. பாத்தீங்களா பிளவுஸ் பாத்தீங்களா, பிளவுஸ் அட்டாச்சு. அதே மாதிரிங்க உங்களுக்கு வந்து இந்த பார்டர் வந்து பாத்தீங்களா, இதே மாதிரி ரெண்டு பக்கம் பாத்துங்க, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்குது. நல்லா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அப்படியே மீட்டர் பாத்துடலாங்க. 6.75 மீட்ரு மொத்த சேலைங்க. பாத்துக்கங்க, பிளவுஸ் அட்டாச்சு இருக்குது. பாருங்க, ஒன்னுக்கு ஒண்ணு கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படியே அடுத்த டிசைன் போயிடலாங்க. பாருங்க, இது வந்துங்க நல்ல ஒரு வந்துங்க ஒரு லைட் பாசி பயிர் கலர். அதுல வந்து ஆரஞ்சு, லைட் மஸ்டர்டு எல்லாம் கலந்த மாதிரி குட்டி குட்டி பூவா இருக்குதுங்க. முந்தி பாத்தீங்க, முந்தி அழகா இருக்குது. பார்டர் வந்து பாத்தீங்களா சம்பங்கி கலர், ஒரு மாதிரி பச்சை தாங்க. பார்டர் இப்படி வந்துருது. பாத்துங்க, ரெண்டு பக்கம் பார்டர் வருதுங்க. நல்லா வந்துங்க இந்த சேலையெல்லாம் ரஃப் யூஸு, ஆஃபீஸ் யூஸு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க இப்படி இப்படி காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கொஞ்சம் வாட்ஸ்அப் நம்பர் வருது, அதை வாங்கிக்கிங்க. இந்த இடத்துல இருக்க கட்டிங்கில் போயிடும் உங்களுக்கு. அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கங்க. கலர் வந்து வீடியோவுக்கு மாற்றி காமிக்கிங்க. அதுக்கு தாங்க கலர் வந்து நாங்கள் வந்து கலரையும் சொல்லிடுறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ளவுஸு, இது ஒரு ப்ளவுஸு. பாருங்க, தேவைப்படுறவங்க முழம் ஜாஸ்தி வேணும்னா அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் மீட்டர் பார்த்துடலாங்க. பாருங்க, புடவை வந்து 5.5 மீட்டருங்க. ஒரு பிளவுஸ் வந்து 95.1 இருக்கு. 80 பாயிண்ட் பிளவுஸ் ஒன்று இருக்கு. 80 பாயிண்ட் பிளவுஸ்ல சின்ன ஒரு கோடு வருது, பார்த்துக்குங்க. அடுத்த டிசைன் போலாங்க. இது பாருங்க, சூப்பர் பிங்க்குங்க, ஐஸ்கிரீம் கலர். அப்படி பார்டர் பார்த்தீங்களா, அந்த பார்டர் வந்துங்க ஆஷ் கலருங்க. ஆஷ் கலர்ல பார்டர் வருது. அதுல வந்து மெரூன்லாம் கலந்த மாதிரி வருது. இதுல சேலை செல்ஃப் டிசைன் வருதுங்க உங்களுக்கு. அருமையா ரெண்டு பக்கம் பார்டர் ஒரே மாதிரி. சூப்பரான ஐட்டமுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப அழகா இருக்கு டிசைன்லாம் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்பயும் வந்து பிரிண்டா காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த தடவை கொஞ்சம் அப்படி பிளைனா ஒரு செட் அப்படியே காமிக்கிறோம், காமிச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே நம்ம மொத்தம் மீட்டர் பார்த்துடலாங்களா? மொத்தம் 660ங்க. பிளவுஸ் அட்டாச்சு. பிடிச்சவங்க ஒன்னுக்கு ஒன்று கேட்டு வாங்கிக்கிங்க. இதெல்லாம் வந்துங்க இந்த பிளவுஸ்லாம் நல்லா அழகா தச்சு வாங்கி தச்சுக்குங்க. ஆஷ் கலர் சேரீக்கு பூராமே போட்டுக்கலாம். அந்த மாதிரி நல்லா காம்பினேஷன் சூப்பரா இருக்குது பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல மெரூனுங்க.
கூரியர் வந்துங்க ஒவ்வொரு தடவையும் சொல்றோம், தமிழ்நாட்டுக்குள்ள அப்படியே பிளவுஸுங்க பாத்தீங்களா? பிளவுஸ் நல்ல அரக்குங்க, மெரூன் கலர், மஸ்டர்ட் கலர் பார்டர் இருக்கு பாத்தீங்க. மஸ்டர்ட் கலர்ல உங்களுக்கு பிரிண்ட் வருது பாத்தீங்களா, மேங்கோ போட்டு. அதாங்க இதெல்லாம் வந்துங்க உங்களுக்கு ஆரணி பட்டுல வர்ற டிசைனுங்க பாத்தீங்களா. இதுலயே செல்ஃப் டிசைன் வருதுங்க, மெரூன்லேயே செல்ஃப் டிசைன் இருக்கு பாருங்க. கூரியர் வந்துங்க ரெண்டு புடவைக்கு 30 ரூபா தாங்க. அதனால ஒரு புடவை கேட்டா கொடுக்க மாட்டீங்களான்னு நினைக்காதீங்க, ஒரு புடவை வேணாலும் வாங்கிக்கலாம். 30 ரூபா கூரியர் வருங்க உங்களுக்கு. பார்த்துங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய சிட்டியா இருந்தால் ஒரு மறுநாள் வந்துடும் உங்களுக்கு, மேக்சிமம் வந்துடும். அடுத்து வந்து உங்களுக்கு சின்ன கிராமம் ஒரு சின்ன ஊரா இருந்தால் ஒரு நாள் லேட் ஆயிரும். பார்த்துங்க, அப்படியே ஜாயின் பண்ணிக்கங்க. இதெல்லாம் கலர் பார்க்கவே மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அருமையா இருக்கு டிசைனு. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்தோம். மீட்டர் வந்துங்க சேலை வந்து 6 மீட்டரு 70 பாயிண்ட் ப்ளவுஸ் 6.70 வந்துடுது பாருங்க. உங்களுக்கு 300 400 500 ரூபாயில எடுத்தாலும் உங்களுக்கு மீட்ரு வந்துங்க 6 மீட்டர் தான் வருங்க. இந்த மாதிரி ஜாயின்ட் sarees தாங்க மீட்டர் அதிகம் கிடைக்கும் பாருங்க. அப்படியே இது பாத்தீங்களா, இது வந்து ஒரு பிஸ்கட் கலர். பிஸ்கட் கலர்ல ஒரு டார்க் பிஸ்கட் கலர்ல அப்படியே செல்ஃப் டிசைன் மாதிரி வருது பாருங்க. நல்ல பிங்க் கலர்ல வந்துங்க அப்படி பார்டர் கொடுத்துட்றான். பிங்க் கலர்ல கொஞ்சம் மெரூன் கலர் மாதிரி பூ போட்டிருக்கு பாருங்க. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தாங்க. கொஞ்சம் வந்துங்க சேலை வந்து அப்படியே ஒத்தையில பிரிச்சு அளந்து ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுக்கு இப்படிலாம் காமிச்சு திருப்பி மடிச்சு நாங்கள் அனுப்புகிறோம். அதனால வந்துங்க கொஞ்சம் லைட்டா அப்படி சுருக்கம் விழுகத்தான் செய்யுங்க. ஃப்ரெஷ் சேலைன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து பிரிச்சு காமிக்க முடியாதுல்ல, மீட்டர்ல சொல்ல முடியாதுங்க. அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்க, அழகா இருக்கு டிசைனு பார்த்துக்குங்க. வெயிட்டே இல்லைங்க, நல்லா இருக்குங்க, நல்லா ஷைனிங்கு பாருங்க. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாம். மொத்தம் வந்துங்க 6.5 மீட்டர் இருக்குங்க பார்த்துங்க. பார்த்தீங்களா, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன அப்படி வெள்ளைக்கோடு வரத்தான் செய்யுங்க. வெளில இருந்து கழிக்கிறதுங்க, அவ்வளோதாங்க. அடுத்த டிசைன் போலாங்க. சேலை வெயிட் இல்லைங்க, 6.5 மீட்டர் சேலை வெயிட் இல்லைங்க. இது பாருங்க, நல்லா வந்துங்க பட் ரோஸ். பட் ரோஸ்ல பார்டர் பார்த்தீங்களா, சூப்பரா இருக்குங்க. பார்டர் வந்துங்க ஆஸு, டார்க் ஆஸு, ஒரு அப்படி கட்ட கட்டமா வருது. இது பாத்தீங்களா அப்படி ஜருக பார்டர் மாதிரி வருதுங்க, ரொம்ப அழகா இருக்குது. இது இந்த அப்படிதாங்க. இங்க பாத்தீங்களா அப்படி ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல வெள்ளை கோடு இருக்கு பாத்தீங்களா, பாத்துக்கோங்க. அப்படி மேல வந்து சின்ன பார்டருங்க பாருங்க. இந்த பட்ரோஸ்லையும் சின்ன செல்ஃப் டிசைன் தெரியுதுங்க பாருங்க. பிடிச்சவங்க ஒன்னைக்கு ஒன்னே கேட்டு வாங்கிக்கிங்க. அப்படியே வந்துங்க பாத்தீங்களா ஒரு ஜாயின் பண்ணிக்கங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கங்க. அழகா இருக்கு டிசைன், நல்ல கலர் காம்பினேஷன்ல சூப்பரா இருக்குது. அப்படியே வந்து பாத்தீங்களா பிளவுஸுங்க.
ப்ளவுஸில் அது அதிகமாக தெரியுது. நம்ம அப்படியே மீட்ரு பார்த்துடலாங்க. சேலை வந்துங்க 5.70, 80 பாயிண்ட் ப்ளவுஸு. சின்ன கரையில் கோடு இருக்கு, காமிச்சிட்டேன். பிடிச்சவங்க ஒன்று கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா, இது வந்துங்க ஒரு டிஸ்டம்பர், டார்க் டிஸ்டம்பர் கிரீன். பார்த்தீங்களா பார்டர் பார்த்தீங்களா, பார்டர் வித்தியாசமாக இருக்குது. அப்படி கட்ட கட்டமாக இருக்குது. மெரூன், மஸ்டர்டு, காப்பி கலர் அப்படி கலந்த மாதிரி கட்ட கட்டமாக வருது. பார்த்துக்குங்க. அதே மாதிரி தாங்க உங்களுக்கு கீழே மேலே ஒரே மாதிரி இருக்கு. இந்த கோடு இருக்கு பார்த்தீங்களா, கீழே கரையில் இருக்குது. பாருங்க, பிடிச்ச இது இந்த இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் வருதுங்க. பார்த்துக்குங்க. மனசுக்கு பிடிச்சவங்க ஒன்னைக்கு ஒன்று அந்த மீட்ரு காமிக்கும் போது எடுக்காம இங்கே பார்த்தீங்களா ஸ்கிரீன்ஷாட் வந்து இப்படி காமிக்கும் போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு தேவைப்பட்டவங்க வாங்கிக்கிங்க. அப்படியே ஜாயின் பண்ணிக்கிங்க. இது உங்களுக்கு டிஸ்டம்பர் கிரீன் மாதிரி தான் இருக்குங்க. இதுல லைட் ப்ளூல கோடு வருங்க. இதுல வந்துங்க இங்க பாருங்க, ப்ளூ மிக்ஸ் பண்ண மாதிரி கோடு, செல்ஃப் கோடு வருதுங்க. பாத்துங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கு இப்ப வீடியோல பாக்குறீங்க, ஒரு கலர் கூட ப்ளூ மாதிரி கூட தெரியலாம். அதுக்கு தான் உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நாங்க கலர் சொல்றோம். பாத்தீங்களா, கடைசியில் இந்த வெள்ளை கோடு வருது. பிளவுஸ் பாத்தீங்களா, அப்படியே வந்துங்க saree வந்து பார்டர் என்ன கலரோ அந்த கலர் பிளவுஸ் வந்துருதுங்க. பாருங்க, நல்லா அருமையானது. விலை சீப் அண்ட் பெஸ்ட்டு. நல்லா வாஷ் பண்ணலாங்க. வாஷிங் மிஷின்ல போடுங்க, ரொம்ப ஜோரா இருக்கும். அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்க. பாருங்க, saree வந்து 6 மீட்டர், 75 பாயிண்ட் பிளவுஸ். பார்த்தீங்களா, கரையில கோடு இருக்கு. அப்படியே உள்ள தைக்கணும் தைச்சுக்கோங்க. அடுத்த டிசைன் போலாம். இது பாருங்க, இது வந்துங்க கலரு லைட் கனகாம்பர கலருங்க. கனகாம்பர கலர்ல பட்ரோஸ் மெஜெண்டா பார்டர் இதுதாங்க. இது வந்துங்க ஆரணி பட்டுக்கு வர்ற டிசைன் உங்களுக்கு. பார்த்துக்குங்க, நல்லா கிராண்ட் லுக் இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ரெண்டு பக்கம் பார்டரு. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. பிடிச்சவங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அப்படியே புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க. அப்படியே வந்துங்க ப்ளவுஸ் பார்த்தீங்களா, ப்ளவுஸுங்க. நம்ம அப்படியே மீட்டர் பார்த்துடலாங்க. சேலை வந்து 5.30ங்க, 65 ப்ளவுஸ். ஆனால் வந்து பார்த்தீங்களா சேலை வெயிட்டே இல்லைங்க, சூப்பராக இருக்குங்க. அப்புறம் அப்படியே வந்துங்க இங்கே பாருங்க, நல்ல நேவி ப்ளூ. நேவி ப்ளூ வந்து முந்தி பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. நேவி ப்ளூ, லைட் மஸ்டர்டு, உங்களுக்கு ஒரு கோல்டு கலரு, நல்ல light maroon, light distemper colour எல்லாம் கலந்த மாதிரி இப்படி கட்டக்கமாக வருது. பாருங்க, பார்டரும் ஃபேன்சி பார்டருங்க. இந்த கலர் காம்பினேஷன் தான் அப்படியே முந்தியில வருதுங்க. ரெண்டு பக்கம் பார்டரு, உடல் வந்து நல்ல நேவி ப்ளூ. பாருங்க, வீடியோவுக்கு கருப்பு மாதிரி கூட தெரியலாம், அதுக்கு தான் உங்களுக்கு கலர் சொல்றோம். பாத்தீங்களா, சூப்பரா இருக்குது. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கங்க. தேவைப்பட்டவங்க ஒன்னைக்கு ஒன்று அப்படி கேட்டு வாங்கிக்கோங்க. துணி கிணிலாம் ரொம்ப சூப்பராக இருக்கு உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்களா ப்ளவுஸுங்க, ப்ளவுஸு இது வந்து திண்டுக்கல் புடவை வந்துங்க 590, 75 பையன் ப்ளவுஸ். இது வந்துங்க Dindigul Sri Balaji textiles joint sarees, 14 Subramanian தெருங்க. இது திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்து மெதுவாக 5 நிமிஷம் நடந்து வந்துடலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸு. எத்தாப்படி பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது, ராஜன் பல்லாஸ்பத்திரி இருக்குது. இது மாதிரி வெரைட்டிஸ்லாம் வந்து வர வர காமிச்சிக்கிட்டே இருப்போம், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. தேவைப்படும் போது நீங்கள் உங்களுக்கு வரும்போது எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு லேட்டஸ்ட்டு உங்களுக்கு ஜாயின் sareesல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.